Pebbles Tamil.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலை தான். சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ எப்படி போகிறதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டுவர்ட்ஸ் உங்களுக்கு மலைக்கோட்டை போகிற வழி தான். ஃபஸ்ட்டு இருக்கிறது சென்ட் ஜோசப் காலேஜு. அதையும் தாண்டி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வயசில் இருக்கிறவங்க எல்லாம் நடந்தே போகலாம். பட் வயசானவங்கன்னா ஆட்டோவில் போகிறது பெஸ்ட்டுன்னு தாங்க சொல்லுவேன். இங்கேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். பட் திருச்சிக்கு நானும் நிறைய தடவை வந்திருக்கேன். பட் ஆனால் உச்சி பிள்ளையார் கோயில் பர்டிகுலராக நான் பார்த்தது இல்லைங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். வாங்க உங்களுக்கும் சேர்த்து காண்பிக்கிறேன். இங்கேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போனால் விமான நிலையம், ரயில்வே நிலையம். இந்த சர்ச்சை ஒரு லேண்ட்மார்க்காக எடுத்துக்கலாம். சர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகிறது தான் உங்களுக்கு தெப்பக்குளம். தெப்பக்குளத்துல இருந்தும் டுவர்ட்ஸ் சாரதாஸ் வழியாக நீங்கள் இந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம். சர்ச்சிலேருந்து நான் லெஃப்ட்டு தாங்க கட் பண்ணியிருக்கேன். இங்கே எனக்கு முன்னாடியே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலும் தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்கறது இங்கே தெப்பக்குளங்க. இந்த உச்சி பிள்ளையார் கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கிற இந்த உச்சி பிள்ளையார் கோயில் 3 பில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பாறையோட உச்சியில் இருக்கிறது தான் இந்த உச்சி பிள்ளையார் திருக்கோயிலுங்க. இதுக்கு மலைக்கோட்டைன்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா 273 அடி உயரத்தில் இருக்கு. தெப்பக்குளத்தோட அழகு சூப்பராக இருக்குது. இங்கே ஷாப்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். எல்லாமே மொபைல் ஷாப் தாங்க. திருச்சியோட ஒரு முக்கியமான தெருவுனா இந்த தெருவை சொல்லாங்க. ஈவினிங் டைம்லலாம் வந்தீங்கன்னா, அதுவும் பண்டிகை காலங்கள்லாம் வந்தீங்கன்னா வச்சிங்க, நிற்க கூட இடம் இருக்காது. இடிச்சுக்கிட்டே தான் போவாங்க. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்ட்ரீட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னாலும் போய் முடியறது சத்திரம் பேருந்து நிலையம் தாங்க. இது நம்ம சென்னையில் ரங்கநாதன் தெரு மாதிரிங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும், நிறைய சேல்ஸ் நடக்கும். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 மணிக்கே உங்களுக்கு ஷாப்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சாரதாஸ், இங்கே சாரதாஸ், மங்கள் அண்ட் மங்கள் இதெல்லாம் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு தாயுமான சுவாமி திருக்கோயில் இருக்குங்க. இந்த கோயிலோட பிரசித்தின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு, சுகப்பிரசவ பிரார்த்தனை. இப்போ நம்ம இங்கே உச்சி பிள்ளையார் கோயிலுக்குள்ள என்டர் ஆயிட்டோங்க. அருள்மிகு மாணிக்க விநாயகர் சந்நிதி உங்களுக்கு கீழேயே அவைலபிளாக இருக்கும். அண்ட் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு முருகருக்கு உண்டான சந்நிதியும் இங்கேயே இருக்குங்க. இந்த இடத்துல விநாயகர் சந்நிதிக்கு பின்னாடியே சுதை சிற்பங்கள்லாம் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்து இந்த உச்சி பிள்ளையாரை பார்க்கறதுக்கு மலையேற ஆரம்பிக்கலாம்.
ஏறும்பொழுதே உங்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி, சஹசரலிங்கேஸ்வரர் சந்நிதி, மௌன மடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்கும். நீங்கள் மேலே போகும்பொழுதே உங்களுக்கு முதல்ல வர்றது இந்த முக்கியமான தாயுமான சுவாமியோட சந்நிதி தாங்க. இங்கே உங்களுக்கு தாயுமானவராகட்டும் குழலம்மையை தரிசிச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்து ஏறலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாயுமானவர் சுவாமியோட சந்நிதிங்க. உள்ள சிவலிங்கத்தை பார்க்க அவ்வளவு அற்புதமாக இருக்கும்.
வெளியிலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உள்ளே போனீங்கன்னா சிவபெருமான் இருப்பார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோயில். நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரும்போது மஸ்ட் வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு சன்னதிங்க.
நீங்கள் மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே தாயுமான சுவாமியும் குழலம்மையோட சந்நிதியும் இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணிவிட்டு மேலே ஏறுங்க. ஒரு ஆன்மீகத்தோட ஒரு நல்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு இங்கே கீழேயே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய சந்நிதிகள் இங்கே இருக்குது. மறக்காமல் பார்த்துட்டு வாங்க.
தாயுமானவருக்கு செல்லும் சந்நிதி இங்கே இடதுபுறம் இருக்கு. முதல்ல நீங்கள் தாயுமானவரை பார்த்துட்டு அடுத்தது நீங்கள் உச்சி பிள்ளையார் சந்நிதிக்கு ஏறலாங்க. தாயுமானவர் சுவாமி குழலம்மையும் பார்த்துட்டு இப்போ நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு உண்டான வழியில தாங்க போகிறோம். போகும்போதே இந்த கோவிலோட வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராவணனோட நடந்த போர்ல வெற்றி பெற்று அயோத்தியா திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. இதுல விபீஷ்ணனும் கலந்து கொள்றாரு. போர்ல தனக்கு உதவியதற்காக ராமர் விபீஷ்ணனுக்கு ஒரு ரங்கநாதர் சிலையும் பரிசளிக்கிறார். விபீஷ்ணன் ராமருக்கு உதவினாலும் அவர் ஒரு அசுரர்ன்ற காரணத்தினால அச்சிலையை அவர் கொண்டு போறதுல தேவர்களுக்கு விருப்பமே இல்லை. அதை தடுக்க விநாயகர் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க தேவர்கள். விபீஷ்ணன் இலங்கைக்கு திருச்சி வழியா போகும்போது அங்க ஓடுற காவிரி ஆத்துல குளிக்க வராரு. ஆனா ரங்கநாதர் சிலையை ஒரு முறை தரையில் வச்சுட்டா அங்கிருந்து அதை நகர்த்த முடியாதுன்ற காரணத்தினால என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது அங்க ஒரு சிறுவன் விளையாடிட்டு இருக்காரு. அந்த சிறுவனை கூப்பிட்டு இந்த சிலையை கையிலேயே வச்சுக்கோ, நான் ஆத்துல இறங்கிட்டு உடனே ஏறி வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. சிறுவன் வேடத்துல இருந்த பிள்ளையார் ரங்கநாதர் சிலைய அப்படியே தரையில வச்சுட்டார். இதை பார்த்த விபீஷ்ணனுக்கு பயங்கர கோபம். விபீஷ்ணன் அந்த சிறுவனை துரத்தி மலை மேல ஓடுறாரு. மலையோட உச்சியில அந்த சிறுவனை பிடிச்சு கோபத்துல தலையில கொட்டிடுறாரு. அப்பொழுதுதான் அந்த சிறுவன் விநாயகரா தன்னோட சுயரூபத்தை வெளிப்படுத்தி காட்டுறாரு.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். ஏறலாம். எல்லாருமே ஏறுற மாதிரியான ஒரு படிக்கட்டுகள் தான். அதுவும் இதெல்லாம் வந்து பாறை மாதிரியே செதுக்கின படிக்கட்டுகளாக இருக்குது. காலை ரொம்ப தூக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
உச்சி பிள்ளையார் கோவிலோட உச்சிக்கு நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பிளேசஸ் எல்லாமே இந்த உச்சி பிள்ளையார் கோயிலேருந்தே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க.
இங்கே உச்சி பிள்ளையார் காவிரி நதிக்கரையோரமாகவே இருந்து ஸ்ரீரங்கநாதரை பார்க்கலாம். கீழே இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முருகரை பார்ப்பீங்க, அடுத்து மெயினாக விநாயகரை பார்ப்பீங்க. விநாயகருக்கு அடுத்து மேலே வரும்பொழுது சிவபெருமானை பார்ப்பீங்க, அடுத்து அம்பாளை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் மேலே வந்தீங்கன்னா நம்ம உச்சி பிள்ளையார் இருப்பார். ஒரு அற்புதமான ஒரு ஃபீலாக இருக்கும். நம்ம ஒரே பிள்ளையார், உச்சியில் இருக்கிற ஒரே பிள்ளையார், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். அதுவும் இங்கேருந்து காவேரி நதிக்கரை ஆகட்டும், ஸ்ரீரங்க கோபுரம் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். முடிஞ்ச அளவு மார்னிங் ஒரு 9 o'clock 10 o'clockகுள்ளே வந்துட்டு சாமியை பார்த்துட்டு போகிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா வெயிலில் மலையேறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். தாயுமான சுவாமி திருக்கோயில் அண்ட் இந்த உச்சி பிள்ளையார் திருக்கோயில் குழந்தை மகப்பேருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்கு ஒரு உகந்த திருக்கோயில் இந்த உச்சி பிள்ளையார் திருக்கோயிலுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். புதுசாக நீங்கள் திருச்சிக்கு வரதா இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். நம்மால் எப்போதெல்லாம் முடிகின்றதோ அப்போதெல்லாம் பிறர்க்கு நன்மை செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு செய்யும் நன்மையே நமக்கு மிகுந்த நன்மையினை தரும்.
Pebbles Tamil.